ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 12, 12வது நாள். நம்ம மூத்த ஆடு வெள்ளையம்மா என்ன ஸ்டேஜில் இருக்கா, அவரோட உடல்நிலையில் என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, ஆடு இங்கே தான் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஏன் கத்துதுன்னா, கூட இருக்கிற ஆடை வந்து தனியாக அங்கே போயிடுச்சு, அதனால கத்துது. கூப்பிடுது பாருங்க. இன்றைக்கி எதுவும் பெருசாக எனக்கு சேஞ்சஸ் இருக்குமா தெரியலைங்க. கீழே பாருங்கள், இந்த மடி வந்து நல்லா கீழே தொங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி வந்து அடி வயிற்றோட ஒட்டி தாங்க இருந்தது. இப்போ வந்து அந்த ஷேப் நல்லாவே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஷேப் நல்லாவே ஃபார்ம் ஆகிட்டு வர்றதை நீங்கள் கவனிக்க முடியும். அதுக்கு புரியுதுங்க, அதனால் வந்து காட்ட மாட்டேங்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதோட அரைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு ஷேப்புக்கு வந்திருக்குங்க. இன்னும் காம்பில் வந்து முடி எதுவும் கொட்டலைங்க. காம்புலெல்லாம் முடி எதுவும் கொட்டின மாதிரி தெரியல, அதே ஷேப்பில் தான் இருக்குது. ஸோ கீழ்ப்பகுதியில் வந்து எப்போ தான் கொட்டுதோ அப்போ தான் வந்து அது இன்னும் நாள் நெருங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதோட முனை பகுதியில் மட்டும் கொஞ்சம் கொட்டியிருக்குன்னு தோணுது எனக்கு. இல்லை, கொட்டல. ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், அது இருக்க முடியல, அப்படியே தான் இருக்குது. வயிற்றினோட அடிப்பகுதியில் மத்திய பகுதியில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்குன்னா அந்த குழி நேராக அப்படியே கண்டினியூ ஆகுது. இந்த இடத்துலையும் வந்து கூட இந்த குழி தெரியுதுங்க லைட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேஞ்சஸ் தான் நம்ம இது வரைக்கும் பார்க்குறோம். மறுபடியும் டே 12 பார்ப்போம். அப்போது ஆட்டினுடைய உடல்நிலையில் என்ன மாற்றம் அமைஞ்சிருக்கு, என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இணைஞ்சிருங்க அது வரைக்கும் பார்ப்போம் டே 12.